திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். பாடல். கறந்தபால் கன்னலொடு நெய்கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. பாடல் விளக்கம். கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல. கறந்த பால் மிகவும் தூய்மையானதாக கலப்படம் இல்லாமல் இருக்கும். கன்னல் கன்னல் என்றால் மிகுந்த இனிப்பு சுவையுடைய கரும்புச்சாறு. தூய்மையான கறந்த பாலில் கரும்புச்சாறு மற்றும் நெய்யை கலந்தால் எப்படி இனிமையாக சுவையாக இருக்குமோ அந்த இனிமையை விட மேலாக சிறந்து நிற்கிறார் இறைவன். சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று. இறைவனை அவர் அடியார்கள் மனத்தில் நினைக்கும் போது தேன் ஊற்றெடுப்பது போல இனிமையையும் மகிழ்ச்சியையும் தருவார் என்பதுதான் இதன் பொருள். பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். சிவபெருமான் தான் பிறவி பிணியை அறுக்கும் தெய்வம். மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து வரும் இந்த பிறவி சுழற்சியை முற்றுப்பெறச் செய்து அடியவர்களுக்கு முக்தி அளிப்பது நம் சிவபெருமான் தான். நிறங்கள் ஓரைந்துடையாய். நிறங்கள் ஓரைந்து என்றால் பஞ்ச பூதங்களை குறிக்கும். அதாவது மண், நீர், தீ, காற்று, ஆகாயம். மண் என்பது பொன் நிறத்தையும், நீர் வெண்மை நிறத்தையும், தீ செம்மையையும், காற்று நீல நிறத்தையும், ஆகாயம் கருமை நிறத்தையும் குறிக்கும். இவை அனைத்தும் சிவபெருமானின் பஞ்சமூர்த்தி ரூபம் ஆகும். சிவபெருமானின் இந்த ஐந்து முகங்கள் ஐந்து தொழில்களை குறிக்கின்றது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் புரிதல். இப்படி சிவபெருமானின் ஐந்து முகங்கள் ஐந்து திசையை நோக்கி இருக்கின்றன. அதாவது சத்யோஜாதம் என்னும் முகம் மேற்கு திசையை நோக்கிய முகம், வாமதேவம் வடக்கு திசையை நோக்கிய முகம், அகோரம் தெற்கு திசையை நோக்கிய முகம், தத்புருடம் கிழக்கு திசையை நோக்கிய முகம், ஈசானம் மேல் நோக்கிய முகம். இந்த ஐந்து முகங்களும் பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன் என்னும் ஐந்து வாயுக்கள் நமது உடலில் இருப்பதை விளக்குகின்றன. சிவபெருமானுக்கு இந்த ஐந்து என்னும் எண் மிக உகந்த எண்ணாக கருதப்படுகிறது. அதாவது முகங்கள் ஐந்து, பஞ்சபூதங்கள் ஐந்து. அவர் நடனமாடும் சபை ஐந்து. சிதம்பரம் பொற்சபை, மதுரை வெள்ளியம்பலம், திருஆலங்காடு ரத்தின சபை, திருநெல்வேலி தாமிர சபை, குற்றாலம் சித்திர சபை. இப்படி ஐந்து சபைகள் இருக்கின்றன. சிவபெருமான் புரியும் ஐந்து தொழில்கள்: ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். சிவபெருமானுக்காக கோயில்களில் பாடப்படும் புராணங்கள் பஞ்ச புராணங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அது தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். இவை ஐந்தும் பஞ்ச புராணங்கள் ஆகும். சிவபெருமானை அர்ச்சிக்க பயன்படும் பொருட்கள் விசேஷமான வில்வம், நொச்சி, விழா, மாவிலங்கை, கிழுவை என ஐந்தும் சிறப்பு பெறுகின்றன. அடுத்தது பஞ்சாட்சர மந்திரம். ஐந்தெழுத்து கொண்ட பஞ்சாட்சர மந்திரத்தை ஐந்து வகையாக உச்சரிக்கலாம். நம சிவய, சிவய நம, மசிவயன, யனமசிவ, வயநமசி என்று உச்சரிக்கும் போது நம் உள்ளம் இன்பம் பெருகும். இப்படி நம் சிவபெருமான் உருவங்கள் ஐந்தும் வடிவங்கள் ஐந்தும் வண்ணங்கள் ஐந்தும் கொண்டவர். அடுத்தது விண்ணோர்கள் ஏத்த என்றால் தேவர்கள் கூட அவரை போற்றி வணங்குகிறார்கள் என்று பொருள். அதாவது பிரம்மா, விஷ்ணு போன்ற தேவர்கள் கூட அவரை அடைய முயற்சிக்கிறார்கள் என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. மறைந்திருந்தாய் எம்பெருமான், அதாவது இறைவன் மறைந்திருக்கிறாரா? அவர் மறையவில்லை. இறைவன் எங்கும் நிறைந்தவர், எதிலும் நிறைந்தவர். ஆனால் வல்வினையாகிய மாயையும் நான் என்ற அகங்காரமும் உடைய மிகப்பெரிய பாவியாக நான் இருக்கிறேன். அந்த வினைதான் நான் இறைவனை காண இடையூறாக இருக்கின்றன. அப்போ நம் வினையால், நம்மால், நாம் செய்த பாவங்களால் இறைவனை காண முடியவில்லையே தவிர இறைவன் மறைந்திருக்கிறார் என்று பொருள் இல்லை. இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார். இப்பொழுது பாடலை விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். கறந்த பாலில் கரும்புச்சாறும் நெய்யும் சேர்வது போல நம் சிவபெருமான் பக்தர்களின் மனத்தில் தேன் போல நின்று பிறந்த பிறவி பிணியை நீக்கும் அருளுடையவர். சிவபெருமான் பஞ்சவர்ணம் எனப்படும் ஐந்து நிறங்கள் கொண்ட ஐந்து வடிவம் உடையவர். அவரை தேவர்கள் கூட போற்றுவார்கள். பரமசிவன் எங்கும் நிறைந்திருக்கிறார். நாம் கொண்ட நமது கடுமையான வினைகள் காரணமாகத்தான் நம்மால் இறைவனை காண முடியவில்லை, மறைந்திருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம் என்கிறார் மாணிக்கவாசகர். மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. திருச்சிற்றம்பலம்.